ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே வந்து ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். வேலைக்கு போயிட்டு வந்தாச்சு, கொஞ்ச நேரம் வந்து பேசியும் முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹாப்பியான ஒரு விஷயமும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் நான் வந்து நிறைய பேர் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து நான் எந்த ஒரு ரிப்ளையும் வந்து கொடுக்கல இது வரைக்குமே. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்றதுனால தான் இருக்கேன். நீங்கள் வந்து எப்போ ஒடிசாக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு வந்து ஒடிசாக்கு போகல. மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபோர் அண்ட் த்ரீ இயர்ஸ் வந்து நான் இங்கே இருந்துட்டு கம்ப்ளீட்டாக அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் நான் ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட்கிட்ட நான் வந்து அவங்கக்கிட்ட சொன்னது என்னென்னா, நீங்கள் வீடு கட்டி முடிச்சுட்டு, ஏன்னா அங்கே வந்து பாத்ரூம் வசதி இல்லை, உங்களுக்கே தெரியும். எனக்கு ப்ராப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணி எதுவுமே அங்கே வந்து இது பண்ண முடியாது. ஸோ அதனால் எனக்கு மெயின் விஷயமே வந்து பாத்ரூம் வேணும், குளிக்கிறதுக்கான இடம் வேணும். அதை மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டு எனக்கு வீடு, அதை இப்போ நம்ம வீடு கட்டிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா ஒடிசாவில், அது வந்து ஃபில் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து ஒடிசாவுக்கு போகிறேன் அப்படின்னு தான் நான் அவர்கிட்ட சொல்லுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னிங்கன்னா, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறீங்களா, உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். கண்டிப்பாக வந்து எனக்கு வெயிட் லாஸ் ஆகுது. ஏன்னா நான் போடுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப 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 லூஸாக இருக்குது. நீங்களே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது வந்து அவ்வளோ ஃபிட்டிங்காக இருந்துச்சு, இப்போ வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது. பாருங்கள், இது நீங்கள் சொல்லலாம் இது வந்து நீங்கள் லூஸாக இது பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, நான் எதுக்கு உங்ககிட்ட வந்து இது பண்ணணும். நான் வந்து எப்படி ப்ராப்பராக வந்து நான் வந்து வெயிட் லாஸில் இல்லை, ஒன் மார்னிங் டைமில் அதுக்கப்புறம் நைட் டைமில் மட்டும்தான் நான் வந்து ப்ராப்பர் டயட் இருக்கிறேன். எப்பயாவது ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணால் கண்டிப்பாக அதை சாப்பிட்டுட்டு அதுக்கான டயட்டை வந்து நான் வந்து செஞ்சுருவேன். இப்போ ஒரு வேளை எனக்கு சிக்கனே சாப்பிட்ணும், சிக் சோறு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா ஒரு ஒரு நாளில் வந்து ஒரு டைம் சாப்பிட்றது நான் வந்து ஸ்கிப் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் ரெண்டு வேளை நான் வந்து நான் சாப்பிட்டுப்பேன். அந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கேன். இப்போ ஒர்க்கு போகிறதுனால மேபி கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வெயிட் லாஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்த ஸ்டார்டிங்கில் இருந்த வெயிட்டை விட அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதம் கழித்து என்னோடய வெயிட்டை பார்த்தீங்க அப்படின்னா நான் போடுற ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், சாரீ ஆகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப டைட்டாக ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, நம்ம வெயிட் அதிகமாக ஆகிட்டே இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட கேட்டுட்டு இருந்தீங்க. நீங்கள் வந்து பொய் சொல்லாதீங்க, எவ்வளோ வெயிட் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. எவ்வளோ வெயிட் அப்படின்னா நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து அறுபத்தி ஆறு கிலோ இருந்தேன். எனக்கு உடம்பு சரியில்லாததுக்கு முன்னாடி இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியல. சாரி, கொஞ்சம் கால் வந்துடுச்சு. அப்போ வந்து நான் அறுபத்தி ஆறு கிலோ இருக்கேன். இப்போ திருப்பி எடை குறைஞ்சிருக்கு, எவ்வளோ இருக்குன்னு தெரியல. நான் ஒடிசாவிலேருந்து இங்கே வரும்போது வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா ஃபிஃப்டி எயிட்டா ஃபிஃப்டி செவனாக எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் ஏன்னா அங்கே வந்து நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருந்தேன். உங்களுக்கே தெரியும், நான் வந்து ரொம்பவே வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருந்தேன் அங்கே ஒடிசாவில் இருக்கும்போது. மேக்ஸிமம் இப்போ வந்து எனக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ அம் ஐம்பத்தி ஏழுன்னு வச்சுக்கோங்க, ஐம்பத்தி எட்டு கூட வச்சுக்கோங்க, எட்டு ஒம்பது பத்து அறுபது அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சி அறுபத்தாறு, மேக்ஸிமம் வந்து எட்டு ஏழு ஒம்பது கிலோ நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கேன். அதை நினைக்கும் போது எனக்கே வந்து என்னடா இது, நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இறக்கணும்னு நினச்சி இறங் இறங்கவே மாட்டேங்குது, தொலையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வேலைக்கு போகிறதுனால மேக்ஸிமம் எனக்கு ஒரு ரெண்டு கிலோ குறைச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. சத்தியமாக தெரில. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்னா அப்போ வந்து வெயிட் செக் பண்ணி வீடியோ கூட எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்கள் மாமி கிட்ட கிட்டே பேசுனீங்களா, உங்கள் ஊருக்கு போகிறத பற்றி எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டீங்க. நான் வந்து எங்கள் மாமியார்கிட்ட வந்து பேசிட்டேன். நேற்று, ஆமாம் நேற்று சண்டே அப்படின்றதுனால நேற்று தான் வந்து ஹஸ்பண்ட் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் சரி நம்ம எதுக்கு இந்த அளவுக்கு வந்து இது பண்ணுறோம், நம்ம தான் அங்கேருந்து இங்கே வந்தாச்சு இல்லையா, சரி இதுக்கு மேலே வந்து யார்கிட்டும் கோவப்படக்கூடாது, இதுக்கு மேலே நம்ம வந்து நம்ம வேலையை நம்ம செய்கிறோம், அவங்க இதை அவங்க செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம எதுவுமே சண்டை போடக்கூடாது, எதுவுமே வந்து அவங்க நம்ம மேலேயும் சரி அவ நம்ம மேலே அவங்களும் சரி கம்ப்ளைண்ட் எதுவுமே இதுக்கு மேலே வராது. ஏன்னா அவங்களும் அங்கே இருக்காங்க, நானும் இங்கே இருக்கேன் அப்படின்றதுனால எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்கிட்டயும் ஷேர் பண்ணாங்க. நான் பேசாமல் இருந்ததுக்கப்புறமும் அதுக்கப்புறம் வந்து இப்போ பேசினதுக்கப்புறமும் கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டாங்க. கொஞ்சமும் எமோஷ்னலாக ஆகிடுச்சி. ஸ்டார்டிங்கில் அவங்க பண்ணது வந்து அவ்வளோ எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான். உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு பூஜை பண்ணும்போதும் சரி, ஒரு ஒரு வேலை செய்யும்போதும் எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எது எப்போ நான் வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சு இது நல்லதோ கெட்டதோ நம்ம வந்து தாண்டி நம்ம வந்தால் மட்டும்தான் இது ஒரு இதாகும், கரெக்ட் ஆகும் அப்படின்ட்டு மனதைரியத்தோடு நான் பண்ண ஒரு வேலை உண்மையாகவே நிறைய விஷயங்கள் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஓரளவுக்கு வந்து அவர் இப்போ எனக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. நான் வேலைக்கு போகிறத பற்றி அவங்களுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவங்களுக்கு பிடிக்காம தான் நான் வந்து வேலைக்கே போகிறேன். நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வேலைக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து வீட்டை வாடகை கொடுக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா. அதனால் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப எப்படின்னா பாரமாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறதும் ஓகே தான், பட் வந்து அதில் வந்து அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ப்ராப்பராக வர மாட்டேங்குது. இப்போ வந்து நம்ம இவ்வளோ ரேட் சொல்கிறோம் அப்படின்னா நான் உங்களுக்கே தெரியும், நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக நான் பட்ஜெட்டில் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
மெயின் விஷயமே வந்து எனக்கு ப்ராப்பராக இப்போ வந்து ரொம்ப இல்லைனாலும் ஒரு அஞ்சு ஆறு நாளுக்குள்ளே கொடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல. ஒரு மாதம் பதினஞ்சு நாள் அப்படி வச்சுக்கிட்டாங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தோணுது. ஏன்னா இப்போ நான் லைனிங் வாங்கணும் அப்படின்னா கூட என்கிட்ட பணம் இல்லாமல் போயிடும். ஏன்னா முதல்ல வாங்கியிருக்கிற ஸ்டிச்சிங்க்கு லேஸு உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ லேஸ் வாங்கியிருக்கேன் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு போன வாட்டியே நான் உங்ககிட்ட நிறையவே காமிச்சிருந்தேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து கொஞ்சம் எனக்கு அது சப்போர்ட்டிங்காக இல்லாமல் தோணுச்சு. இப்போது இதுனா நம்ம வந்து மாதம் ஃபுல்லாக ஒரே இடத்துல இருக்கும். மாதத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டுனா ஒரு பத்தாயிரரூபா அந்த மாதிரி கையில் வந்து கிடைக்கும். இதையும் கிடைக்கும், நம்ம வந்து அப்பப்போ கிடைக்கும். இதை நம்ம வந்து சேர்த்து வைக்கிறது தான். அப்படி சேர்த்து வைக்கும்போது வருஷம் எப்படியோ மூணு மாதமா ரெண்டு மாதமா பதினஞ்சு நாள் அந்த மாதிரி தான் வந்து பண்ணுறாங்க. அப்படின்னும் போது அது கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இதாகிடுச்சு. என்னென்னா ஸ்டிச்சிங் வந்து அந்தளவுக்கு வரல. அதுக்கப்புறம் நானும் வீட்டிலேயே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப சோம்பேறியாக இருக்கிற மாதிரி. உங்களுக்கே தெரியும் நான் நல்லா வெயிட் போட்டுட்டேன். அந்த ஒரே ஒரு விஷயம், இன்னொரு விஷயம்னும் என்னென்னா நான் வெயிட் குறைக்கணுன்றதுக்காக தான் வேலைக்கே போனேன். ஆனால் எனக்கு அந்த வெயிட் கிளம் வெயிட் கலையுதோ இல்லை, ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸில் நானே சீக்கிரமாக வந்து செத்துருவேன் போல் இருக்குது. வேலை ரொம்ப அந்த டிப்ரெஷன் மாதிரி ஆகிடுது. வேலையை செய்கிறதுக்கே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வர மாட்டேங்குது. வேலைக்கே போகக்கூடாதுன்ற மாதிரி தோணும். அந்த ஐயோ இந்த வாரம் ஃபுல்லாக போகணுமா, ஒரு நாள் எப்போ லீவ் கிடைக்கும், ஒரு நாள் நிம்மதியாக எப்படி இருக்கும் அப்படின்னு தான் வந்து தோணுது. பட் என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒரு ஒரு நாலஞ்சு மாதம் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் ப்ராப்பராக டைட்டிங் பண்ணி அதுக்கப்புறத்துலேருந்து வேலைக்கு போக வேணான்னு டிசைட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு, என்னென்ன நடக் நான் செய்கிறேன்னு எனக்கே தெரியல. பார்க்கலாம். ஆனால் வேலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒன்று அங்கே வேலை பார்ப்பேன், இல்லைன்னா நெக்ஸ்ட்டு எங்கேயாவது வந்து பார்க்கலான்னு இருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து வேண்டான்னு சொல்கிறாரு, வேறு இடத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் நீ வேலைக்கு போகக்கூடாது, நான் உன்னை என்ன வேலைக்கு போக சொல்கிறேன்னா, நான் ஒன்றும் அந்தளவுக்கு கஷ்டப்படுத்துகிறேன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவங்கள நான் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சா அவர் என்னையே வந்து டார்கெட் பண்ணி நீ வேலைக்கே போகக்கூடாதுன்னு சண்டை போடுறாரு. எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து மாமியார் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்ன கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஒடிசாவுக்கு வந்து என்னென்ன அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து அது ஒரு வீடியோவாக நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கான நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ப்ராப்பராக நீங்கள் ஏன் வீடியோ போட மாட்டேங்கன்றீங்கன்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து டைமிங் செட் ஆக மாட்டேங்குது. இன்னொன்று வந்து எனக்கு வேலையே கரெக்டாக இருக்குங்களா. ஃபோன் வந்து இப்போ வந்து சுத்தமாக பார்க்குறதில்ல. ஃபோன் வந்து கம்ப நாங்கள் வந்து கடகடன்னு நான் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு கடகடன்னு வேலை பார்த்துட்டு நான் கம்பெனிக்கு போகிறதுக்குள்ளே ஒம்பது மணி ஆகிடும். ஒம்பது மணி டு ஃபைவ் தேர்ட்டி, ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து கொஞ்சம் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுவேன். அப்படி ஸ்டிச் பண்ணலன்னா இப்போ வந்து நல்லா குளிர் காலன்றதுனால நல்லா போய் படுத்துடுறேன். இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கிறதுனால என்னால் ப்ராப்பராக வந்து வீடியோவும் எடுக்க முடியல. நிறைய பேர் சொல்கிறீங்க வீட்டில் இருக்கிறதே செய்கிறீங்க, இப்படியே போடுறீங்க, இன்ட்ரெஸ்ட்டாகவே இல்லை இன்ட்ரெஸ்ட்டாகவே இல்லைன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் வந்து சொல்லுங்கள், எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் அதை வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த வீடியோ மூலமாக நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் எப்படி எல்லாமே வீடியோ போடலாம், என்னென்ன வீடியோ போடலாம் அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும் நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வீடியோ போடுறேன். என்ன வீடியோ கொடுக்குறதுன்னு எனக்கும் வந்து சரியாக வந்து இது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா முன்னாடினா நிறைய டைம் இருக்கும், நிறைய ஸ்பேஸ் இருக்கும், யோசிப்பேன், அதெல்லாமே இருக்கும். இப்போ யோசிக்கிறது என்ன, எனக்கு சாப்பிட்றதுக்கு கூட அஞ்சு நிமிஷம் டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா காலையில் அந் அவ்வளோ நேரத்துக்கு எழுந்திரிச்சு அந்த குளிரில் சமைச்சு குளித்து சாமி பூஜை பண்ணிவிட்டு நான் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்புறதுக்குள்ளே ரொம்பவே டைம் ஆகிடுது. இதில் வந்து இடையில வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹஸ்பண்டும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரே டைம் தான் பைத்தியம் மாதிரி ஆகிடுறாரு. உன்னை வேலைக்கு போகாதுன்னு சொன்னா நீ கேட்குறியா, என்னை காலையிலே எழுப்ப சொல்கிற, என் நான் அவரை எழுக்கணும்னு சொல்லவே மாட்டேன். பட் அவர் அந்த மாதிரி இது பண்ணுறாரு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் என்னோடய பெஸ்ட்டை கொடுக்க நினைக்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அதை வந்து ட்ரை பண்ணுறேன். ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ளே அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நான் உங்களுக்கு வந்து ஹோம் டூர் வந்து போட்டுறேன். ரொம்ப வந்து உங்கள்கிட்ட ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்றது, எந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்றத நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸ்டிச்சிங்கை பற்றி போட்டாலும் நிறைய பேர் அது வந்து பார்க்கவும் மாட்டேன்றீங்க. கட்டிங் ஸ்டிச்சிங் போட்டாலும் அந்தளவுக்கு இதாக மாட்டேங்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை கூட போடுங்கன்னா கூட நான் இதுக்கப்புறம் வந்து கட்டிங் பண்ணுறேன் அப்படின்னா, ஸ்டிச்சிங் பண்ணுறேன் அப்படின்னா அது கூட நான் உங்கள்கிட்ட வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே, உங்களோட டவுட்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து ரிப்ளை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போதைக்கு எங்களோட ஃபேமிலி வந்து குட்டி ஃபேமிலியாக கொஞ்சம் நல்லா இதாயிடுச்சு. நாங்கள் மேக்ஸிமம் அடுத்த வருஷம் வந்து போகிற மாதிரி இடையில இருக்கும், பார்க்கலாம். போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண் ஒடிசாவுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். உங்கள்கிட்ட சொல்லாமல் நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகும் வீடியோஸ் வர்றது, அதை வந்து கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஏன்னா டைமிங்ஸ் வந்து எனக்கு சூட் ஆக மாட்டேங்குது. கரெக்டாக ப்ராப்பராக ஒரு ஆறு மணிக்குன்னா ஆறு மணி, ஏழு மணிக்கு ஏழு மணி அந்த மாதிரி போடவே மாட்டேன்றேன். நேற்று கூட அப்படி தான் நெட்ஒர்க்கே சுத்தமாக கிடைக்கல. மழை வந்து சரியான மழை, அந்த பக்கம் இந்த பக்கம் பேஞ்சதுனால இங்கே வந்து குளிர் அடிச்சிச்சு. மழைன்றதை விட காற்று தான் அதிகமாக அடிச்சிச்சு, கொஞ்சமாக தான் மழை வந்துச்சு. சுத்தமாக நெட்ஒர்க் இல்லை. நான் நேற்று வந்து கிட்டத்தட்ட ஏழரை மணிக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணேன். ஏழரை மணிக்கு அப்லோட் பண்ணால் அது எப்போ அப்லோட் ஆச்சுன்னு தெரில. காலைல எ எந்திரிச்சு பார்க்கும்போது எட்டு மணி நேரம் தான் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் காட்டுச்சு. பார்த்தா மேக்ஸிமம் ஒரு பத்து பன்னெண்டு மணிக்கு என்னவோ வீடியோ அப்லோட் ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தான் இருக்குது, தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களோட கொஷனுக்கு கிளா கிளாரிஃபை பண்ணுறதுக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓப்பனாக உங்ககிட்ட எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்றதுனால உங்ககிட்ட பேசணுன்றதுனால, ஏன்னா ப்ராப்பராக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ்க்கு வந்து ரீட் பண்ணி ரிப்ளையும் கொடுக்க மாட்டேன்றேன். அதனால தான் இந்த ஒரு வீடியோ தெளிவான வீடியோ. அப்படி ஒரு வேளை ஏதாவது மறந்துருந்தேன் அப்படின்னா இதுக்கு கீழே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு கூட நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். இந்த வீடியோக்கு மட்டும் நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணிப்பாங்க. பை பை எல்லாருக்கும். இஷ்கால்.